Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் அக்ஷய திருதியை அன்னைக்கு பேரிச்சம்பழம் மூட்டை கட்ட சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பேரிச்சம்பழம் வாங்காதவங்க, உலர்ந்த பேரிச்சம்பழம் வாங்க முடியல அப்படிங்கிறவங்க இந்த ஏலக்காய், கிராம்பு இதை கூட நீங்கள் கட்டலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது எதுவுமே என்னால் அக்ஷய திருதியை அன்னைக்கு கட்ட முடியல அப்படின்னா வேறு என்னைக்கு நாங்கள் கட்டலாம் அப்படின்னு ஒரு சிலர் எனக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு. இதே மாதிரி நிறைய பேர் என்கிட்ட தொடர்பு கொள்ள முடியாமல் நம்ம எப்படி இதை கேட்குறது, அன்றைக்கி நம்ம கட்டலையே, அக்ஷய திதி அன்னைக்கு கட்டினா நல்லதுன்னு சொன்னாங்களே, அன்னைக்கு கட்ட முடியலையே, இதை எப்படி உங்ககிட்ட நம்ம கேட்டு எப்படி தெளிவுபடுத்திக்கிறது அப்படின்னு நிறைய பேர் குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமாக அத்தனை பேருக்குமே இந்த ஒரு பதிவு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரி, இப்போது அக்ஷய திதியை அன்னைக்கு காலையில் கட்ட முடியல, மாலை நேரத்துலையும் கட்ட முடியல, குறிப்பாக நீங்கள் சொன்ன நேரத்தில் எங்களால் அந்த பேரிச்சம்பழம் மூட்டை, ஏலக்காய், கிராம்பு மூட்டை எங்களால் கட்ட முடியல, வேறு என்னைக்கு கட்டலாம் அப்படின்னா இந்த மே மாதம் முடியறதுக்குள்ள, அதாவது ஒவ்வொரு புதன்கிழமையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடிய 4லிருந்து 6 மணி வரைக்கும் கட்டலாம். மாலையில் 5 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் இந்த பேரிச்சம்பழம் மூட்டை அப்படின்றத கட்டி வைக்கலாம். இந்த நேரங்களில் தோஷங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் காலையில் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய 4லிருந்து 6 மணி, மாலையில் 5 மணிலேருந்து இரவு 9 மணி, இந்த நேரத்தில் பேரிச்சம்பழம் மூட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய கல்லாப்பெட்டி, பீரோ, லாக்கர் இங்கெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். அஞ்சரை பெட்டி, இன்னும் நீங்கள் தொழில் ஸ்தாபனங்கள், தொழில் நிறுவனங்களில் நீங்கள் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பண வறட்சி இல்லாமல் இருக்கணும், குடும்பத்தில் எல்லா செல்வங்களும் நிரம்பி வழியணும், அலுவலகத்தில் நல்ல ஒரு பணம் அப்படிங்கிறத புரளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மூட்டையை நான் சொன்ன இந்த கிழமைகளில் கட்டலாம். அதாவது புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும், சரிங்களா? பொண்ணு கிடைச்சாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப விசேஷமான ஒரு தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா நாளும் விசேஷமான ஒரு தினம் தான், ஆனாலும் வெள்ளிக்கிழமைக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது இல்லையா? ஆக அக்ஷய திதியை அன்னைக்கு பேரிச்சம்பழம் மூட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் மூட்டை கட்டி வைக்க முடியல அப்படின்னு வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு இந்த ஒரு பதிவு உபயோகமாக இருந்திருக்கும், சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் காலையில் பிரம்ம முகூர்த்த காலத்தில் 4லிருந்து 6 மணி, மாலையில் 5லிருந்து இரவு 9 மணிக்குள்ளே கட்டிடுங்க, சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.